எப்ப பாரு school க்கு லீவ் போட்டுட்டே இருக்கீங்க. நமச்சி, நேத்து ஏன் school க்கு வரல? நான் வரணும்னு தான் மிஸ் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள வேற ஒரு கஷ்டம் வந்துருச்சு. வேற ஒரு கஷ்டம்னா என்ன அர்த்தம்? அப்போ school க்கு வரத கஷ்டங்கறியா? பின்ன இல்லையா? நாளையில இருந்து 3 நாள் லீவு. லீவுல என்ன பண்ண போறீங்க?
மிஸ், நான் தூங்கலாம்னு சொன்னேன். ஆனா நமச்சி படத்துக்கு போலான்னு சொல்றான். அதனால காசு சுண்டி பார்த்து முடிவெடுக்கலாம்னு இருக்கோம்.
படிக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கா இல்லையாடா? பேச்சுக்கு கூட படிக்கணுங்கிற ஆப்ஷனை சேர்த்துக்கவே மாட்டேங்கிறீங்க.
கவலைப்படாதீங்க மிஸ், உங்களுக்காக படிக்கணுங்கிறத மூணாவது ஆப்ஷனா சேர்த்துக்கிறோம். காசை சுண்டி பார்க்கறோம். அதுல பூ விழுந்தா படத்துக்கு போவோம், தலை விழுந்தா தூங்க போவோம். காசு ரெண்டும் கெட்டானா நடுவுல நின்னுச்சுன்னு வைங்க, அப்ப வேணா உங்க ஆசைப்படி படிக்க போவோம்.
என்னங்கடா என்ன ஏமாத்துறீங்களா? நீங்க எங்களை ஏமாத்துனதை விடவா நாங்க உங்களை ஏமாத்துறோம்? நான் அப்படி என்ன உங்களை ஏமாத்தினேன்?
எங்களுக்கு இங்கிலீஷே சுத்தமா வர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கல்ல மிஸ்?
ஆமா சொன்னேன். எல்லா எக்ஸாம்லயும் இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆகுறீங்க, கிராமரும் சுத்தமா தெரியல, இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேற. அதனால தான் அப்படி சொன்னேன். இதுல உங்களை ஏமாத்துறதுக்கு என்ன இருக்கு?
இங்கிலீஷ்ல நல்லா பேசணும் எழுதணும்னா இவ்வளவுதான் ஆங்கிலம்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கை மட்டும் வாங்குனீங்கன்னா 30 நாள்ல இங்கிலீஷ் ஈஸியா பேசலாம்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னேன். அந்த புக்கை வாங்குனீங்களா இல்லையா? வாங்கியாச்சு வாங்கியாச்சு. வாங்கி 60 நாள் ஆச்சு. இன்னமும் இங்கிலீஷ் எங்களுக்கு பேச வரல.
எங்களை நல்லா ஏமாத்திட்டீங்கல்ல மிஸ்.
உண்மையிலேயே அந்த புக்கு ரொம்ப நல்ல புக்குடா. அந்த புக்கை நீங்க முழுசா படிச்சீங்களா இல்லையா?
படிக்கணுமா?
என்ன படிக்கணுமாவா? அப்போ அந்த புக்கை நீங்க படிக்கவே இல்லையா?
இல்லையே.
படிக்காட்டி எப்படா இங்கிலீஷ் சரளமா வரும்? புக்கை வாங்கி படிக்காம நான் ஏமாத்திட்டேன்னு என்கிட்டயே வந்து சொல்றீங்களா?
அந்த புக்கை வாங்குனீங்கன்னா 30 நாள்ல ஈஸியா இங்கிலீஷ் பேசலாம்னு தான் சொன்னீங்க. அதனால தான் நாங்களும் வாங்கி வச்சோம். படிக்கணும்னு சொல்லவே இல்லையே. உங்க மேலதான் தப்பு.
தப்பு தாண்டா தப்பு தான். உங்களுக்கு போய் ஒரு புக்கை ரெஃபர் பண்ணேன் பாரு, அது ஏன் தப்பு தான்.